Hello all, welcome back to the channel. உங்கள் சேலரி பதினஞ்சாயிரம் ரூபாயா? அதை லாங் டேர்மாக இன்வெஸ்ட் பண்ணுறது மூலிமா ஒன் க்ரோர் வரைக்கும் ஏர்ன் பண்ணலான்னு சொன்னால் நம்புவீங்களா?
என்னடா மேஜிக் பண்றீங்க?
வாங்க, அது எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். Welcome to Boomer Uncle channel. So இப்போ தான் நீங்கள் வேலைக்கு போக ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் சேலரி. அதில் டுவெண்ட்டி பர்சன்டேஜ், அதாவது த்ரீ தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக எடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னு அசியூம் பண்ணிக்கலாம். இது ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு தான் அப்ளிகபிளா? அதை விட கம்மியாக இருந்தாலோ அதிகமாக இருந்தாலோ அப்ளிகபிள் ஆகாதா அப்படின்னா அப்படி இல்லை. டென் தௌசண்டாகவும் இருக்கலாம், இல்லை தேர்ட்டி தௌசண்ட் ஃபார்ட்டி தௌசண்ட் சேலரியாக கூட இருக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அதில் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்குன்னு தனியாக ஒதுக்கி வைக்க பிளான் பண்ணுங்கள். அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எப்படி அரைவ் ஆனீங்க அப்படின்னு கேட்டால், அதுக்கு தான் பட்ஜெட்டில் ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி ரூல் அப்படின்னு ஒரு budget டைப் இருக்குது. அதுபடி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்கள் தேவைகளுக்காகவும், தேர்ட்டி பர்சன்டேஜ் உங்கள் ஹாபீஸ், கனவு இதுக்காகவும், டுவெண்ட்டி பர்சன்டேஜ் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு பிளான் பண்ணிக்கோங்க. இந்த ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி ரூலை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கான டெடிகேட்டட் வீடியோ மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறோம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
So இப்போ நீங்கள் ஒவ்வொரு மாதத்துக்கும் த்ரீ தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கீங்க. இப்போ நெக்ஸ்ட்டு எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம்? அப்படி இன்வெஸ்ட் பண்ணும்போது எந்த டைமில் நம்ம அந்த ஒன் க்ரோர் போர்ட்ஃபோலியோவை ரீச் பண்ணலாம்? அப்படி நம்ம ஒன் க்ரோர் போர்ட்ஃபோலியோ ரீச் பண்ணும்போது அந்த பணத்தோட ஆக்சுவல் வேல்யூ எவ்வளோவா இருக்கும்? ஏன்னா இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது அடிப்படையில் தான் நம்ம பணத்தோட மதிப்பு டிசைட் ஆகும். அப்படி பார்க்கும்போது இந்த இன்ஃப்ளேஷன் அப்படின்னா, இப்போ ஒரு நூறுரூபா பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த நூறுரூவா வச்சு நம்ம நிறையா பொருள் வாங்கலாம், அதோட வேல்யூ அதிகமாக இருக்கும். ஆனால் அதே இப்போது இதன் அடிப்படையில் நம்ம ஒன் க்ரோர் போர்ட்ஃபோலியோ ரீச் பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆகும் அப்படின்னா அந்த டைமில் நம்ம பணத்தோட மதிப்பு எவ்வளோவா இருக்கும், இதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போது எதுலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் பார்த்தா எஃப்டி, அதாவது ஃபிக்ஸ்டு டெபாசிட். கடந்த பத்து வருஷத்தில் எஃப்டியில் பணம் போட்டு ஆவரேஜாக நம்மளுக்கு சிக்ஸ் பர்சன்டேஜ் வரைக்கும் ரிட்டர்ன் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்து நிஃப்டி ஃபிஃப்டி. இந்த நிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்னா இந்தியாவோட லார்ஜஸ்ட் ஃபிஃப்டி கம்பெனிஸ் அதோட இண்டெக்ஸ். அதாவது Reliance Industries, T C S, H D F C, I C I C I, State Bank of India, Infosys, இந்த மாதிரி இந்தியாவுடைய டாப் ஃபிஃப்டி கம்பெனிஸோட இண்டெக்ஸாக வரதான் இந்த நிஃப்டி ஃபிஃப்டி. அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலிமா நம்மளுக்கு ஆவரேஜாக ten point five seven percentage return கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தா மிட் கேப் ஹண்ட்ரட்.
இந்த மிட் கேப் ஹண்ட்ரட் அப்படின்னா இந்தியாவிலேயே மிட் ரேஞ்சில் இருக்க ஒரு ஹண்ட்ரட் கம்பெனிஸை உள்ளடக்கியது தான் இந்த மிட் கேப் ஹண்ட்ரடுங்கிறது. அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலிமா ஆவரேஜாக நம்மளுக்கு fourteen point two four percentage returns கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்து ஸ்மால் கேப் டூ ஃபிஃப்டி. இது இந்தியாவிலேயே ஸ்மாலாக இருக்க ஒரு டூ ஃபிஃப்டி கம்பெனிஸை உள்ளடக்கியது. இதில் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலிமா நமக்கு eighteen point one percentage returns கிடச்சிருக்கு. இப்போ நம்ம வச்சிருக்க இந்த த்ரீ தௌசண்ட் ருபீஸை எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிப்போம். இப்போ பார்த்தாலே இந்த ஸ்மால் கேப் டூ ஃபிஃப்டி தான் வந்து அதிக ரிட்டர்ன்ஸ் நம்மளுக்கு தருது. அதாவது eighteen point one percentage returns தருது மற்றதை கம்பேர் பண்ணும்போது. ஸோ எல்லா பணத்தையுமே இந்த ஸ்மால் கேப் டூ ஃபிஃப்டிலேயே இன்வெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு நினைப்போம்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
ஆனால் அதுதான் தவறான விஷயம். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் அதிகமாக வருதோ அந்த அளவுக்கு ரிஸ்க்கும் அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த ஸ்மால் கேப் டூ ஃபிஃப்டி அப்படிங்கிறது எல்லாமே சின்ன கம்பெனிஸ். இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், ரொம்ப நிலையற்ற தன்மை அதிகமாக இருக்கும். அப்படி இருக்க பட்சத்தில் இந்த சின்ன கம்பெனிஸ்னால அதை மேனேஜ் பண்ண முடியாது. சில நேரம் கம்பெனியே மூடுற நிலைமைக்கு கூட போகும். சரி, எனக்கு இவ்வளோ ரிஸ்க் வேணாம், நான் சேஃபாக எஃப்டிலேயே போட்டுடுறேன் அப்படின்னு எல்லா பணத்தையும் எஃப்டிலேயே நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம். எந்த ரிஸ்க்கும் இல்லை. ஆனால் அது அந்த அளவுக்கு ரிட்டர்ன்ஸும் கிடைக்காது.
முடியல, முடியல.
அட என்ன Boomer Uncle, அதுவும் வேணாங்கிற இதுவும் வேணாங்கிற, அப்போ எதில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டால் இதை நம்ம ஒரு காம்பினேஷனில் பேலன்ஸ் பண்ணி ஆகணும். அதாவது இப்போ எஃப்டிங்கிறது எந்த ரிஸ்க்கும் இல்லை, சேஃபர் ஆப்ஷன். மிட் கேப் ஹண்ட்ரடுங்கிறது ஒரு மீடியம் ரிஸ்க்கான ஆப்ஷன். ஸ்மால் கேப் டூ ஃபிஃப்டிங்கிறது ஹை ரிஸ்க். இப்போது இந்த மூணுலேயுமே பேலன்ஸ் பண்ணி நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். அதாவது அந்த த்ரீ தௌசண்ட் ருபீஸை பிரித்து பிரித்து இன்வெஸ்ட் பண்ணணும். அப்போ தான் லாங் டேர்மில் இது சேஃபாகவும் இருக்கும், அதிக ரிட்டர்ன்ஸும் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. நம்ம ஸ்டார்டிங்கில் monthly three thousand rupees investment பண்ணுறோம். கடைசி வரைக்கும் த்ரீ தௌசண்ட் ருபீஸ் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தால் நம்ம ஒன் க்ரோர் போர்ட்ஃபோலியோ ரீச் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ இப்போ ஃபஸ்ட் இயர் நீங்கள் த்ரீ தௌசண்ட் ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறீங்க. அப்போது உங்களுக்கு வருஷம் வருஷம் சேலரியும் இன்க்ரீஸ் ஆகும். இந்த சேலரி இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரியே investment அமௌண்ட்டையும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்லேருந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் அடுத்த வருஷத்துக்கு நம்ம அதிகம் பண்ணுறதா நான் அசியூம் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் இயர் நீங்கள் மாதத்துக்கு மூவாயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. அடுத்த வருஷம் இந்த மூவாயிரம் ரூபாயில் பத்து பர்சன்டேஜ் முந்நூறுரூவா. ஸோ முந்நூறுரூவா நீங்கள் அதிகம் பண்ணி மூவாயிரத்தி முந்நூறுரூவாயா இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறீங்க. அதுக்கு அடுத்த வருஷம் அதில் பத்து பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணி மூவாயிரத்தி அறநூற்றி முப்பது ரூபாயை இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறீங்க. இப்படி பண்ணுறது மூலிமா உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் க்ரோ ஆகும். இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிகிட்டே வரும்போது எந்த டைமில் நம்ம அந்த ஒன் க்ரோர் மார்க்கை ரீச் ஆகலாம், எந்த மாதிரி காம்பினேஷன்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம், அதாவது எஃப்டியில் எவ்வளோ, நிஃப்டி ஃபிஃப்டியில் எவ்வளோ, mid cap hundred, small cap two fifty, இதிலெல்லாம் எந்த மாதிரி காம்பினேஷன்ஸில் பிரித்து பிரித்து இன்வெஸ்ட் பண்ணலாம், எந்த மாதிரி காம்பினேஷன்ஸில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்ம சீக்கிரமாக அந்த ஒன் க்ரோர் மார்க்கை ரீச் ஆகலாம், எந்த மாதிரி காம்பினேஷன்ஸில் நம்மளுக்கு அதிக ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், அந்த காம்பினேஷன்ஸில் இன்வெஸ்ட் பண்ணும்போது எந்த வருஷத்தில் நம்மக்கிட்ட எவ்வளோ savings இருக்கும், நம்மளால் எவ்வளோ சேவ் பண்ண முடியும், இது எல்லாமே டீட்டெயிலாக நெக்ஸ்ட் வீடியோவில் எக்ஸல் ஷீட்டை வச்சு பார்க்கலாம். இந்த மாதிரியான ஃபினான்ஷியல் டிப்ஸுக்கு Boomer Uncle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. வரட்டாமாமே?